ಎತ್ಕೋರ್ಷಿ ಪಟ್ಟಂದ ಎತ್ಕೊಂಡು ಬನ್ನ ಜೋಗ ಈಸಿ ಅದಕ್ಕೂ ಅಕ್ಲಿಕ್ಕೆ ಪಂಗ ಬರೋಡು ಬಂದು ಗೊತ್ತಾಗ್ ಸೊ ಅಕ್ಲಿ ಕೇಳು ಎಂತ ಟೈಮ್ ಹೋಗ್ಬೇಕು ಅಲ್ಲೇ ತುಂಬಾ ಅಲ್ಲೇ ಅವೇ ತೆಲಿಕೆ ಮಗಳೆಲ್ಲ

பேப்பராக பீராக பீரா பீரா போதும் முஜினல் கம்ப்ளைண்ட் மிஸ் ஆண்டு ஸோ எக்ஸஸ் சக்ஸஸ் ஆச்சு கொடுத்துச்சு பட் பிளான் பாடுதுன்னு போயிரொன்று வந்து அஞ்சா தூக்காக போனேன் அன்னைக்கு எல்லாத்துக்கும் வீடியோஸ் மட்டும் பாடுவேன் இப்போ பொருளை அஞ்சு ஓகே மார்னிங் ஏற்காடையே பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஆற்று டின்னருக்கு ரெடி மன்னித்து விடல டின்னருக்கு பிரியாணி மரத்துக்கு நான் பிளான் பாட்டியேன் கொஞ்சம் நமக்கு தக்கா பண்ணா மேற் தின் பின்பரி கம்மி

ರೈಸ್ ಬೀತೆ ರೈಸ್ ಅವನ್ ಬತ್ತೊಂದು ನೀರ್ನೇತೋಡು ರೈಸ್ ಅವ್ನು ಬತ್ತ ಅಂಚಾ ಒಂದು ಬತ್ತ ರೈಸ್ ನಾನು ನಾವೇನು ಒಂಚೂ ಹಾತದು ಅಡಿಗೆ ಹತ್ತಿತ್ತು ಆಂಡ್ ರೈಸ್ನ ನಿಮ್ಮ ಹೆಂಚ ಬಂದ ಪೇರು ರೈಸ್ ಹೆಂಚ ಬಂದೇ ಓತಿಜಿ ತುಳುಟ್ಟು ಅಲ್ಲಿ ಹಾಕ ಮಾತ್ರ ನಮ್ಮ ಮಗಳಿಗೆ ಒಂಜಿ ಅಟ್ಟಿಗೆ ನೋಡಿದ್ ಬತ್ತೆ ನಮ್ಮ ಮಗಳಿಗೆ ಒಂಜಿ ಅಲ್ಲಿ ನಮ್ಮ ಪಪ್ಪ ದುಖಾನದೇ మైక్ అయితే భారీ ఖాయి తూపాలి మైక్ తూపలే అలాగే మైక్ పండ భారీ ఇష్ట పప్పు అతలా అనిపేను కేన్ నేను కంత కొరే పేరెంట్స్ అట్లే జోపులు కేన్ నేను పట్ట పట్టు బాబా ఉంచుమాగా பட்டந்தெத்து கொடுச்சி பட்ட அந்த எத்துக்கொண்டது அது அப்புறம் ஜோக்லிக்கு ஈஸி அது திக்குணும் அக்களிக பங்க பரோடு வந்து கத்தாக்குச்சு சோ அக்கி கேள்னேக்கொட் எந்த டைம் போய் பக்கே என்ன ஹஸ்பண்ட் அஞ்சு அளவு ஓய்ன கேள்வ பட்ட அந்த கொடுப்பேன் அவ மெல்லாம் பிராப்ளம் அவ்வளோ ஈஸியாக திக்கு ஒர்க் அக்ளிகோராட்டி ஸ்டார்ட் மாணும் அதுக்கோஸ்கர ஈஸியாக திக்கு லேக்கம் போச்சு உங்க பங்க பரோடு ஜோக்கு கொஞ்சம் கொஞ்சம் பத்து சலி கேள்வி பக்கதை எத்துக்கொட்ணும் யாரப்போ ஒஞ்சே டைம் கேள்வி எத்துக்கொருச்சி அவ்ளோ ஈஸியாக திக்கு பூர விஷயம் ஈஸியாக திக்கு கொடுங்க ஹட்டம் அந்த ஸ்டார்ட் மாக்கா தாதப்பா நோட் பண்ணா ஆட ரைஸுன்னா தியே அதுக்கு தாதப்பா கபீடு கபீடு தியே ரைஸுன்னு இதை பிரியாணி தம்ம சிக்கன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் டீப்பாக ஃபிஃப்டின் மினிட்ஸு ஃபிஃப்டின் ಮಿನಿಟ್ಸ್ ದಮ್ பண்ணிட்டீர் கபா மக்கூலே கபாப் தான் பண்ண எட்டாப்லேயு தின்புச்சிருச்சிச்சூடு யாருமென் தின பிர்யி கொஞ்சிச்சூடு தின்பேருக்கேர் தின்பூச்சி ரொம்ப அது கபாப் மந்த கபாப்ல சார் மீன் மந்த ரெட் உங்க ஐக்கு இதெல்லாம் மல்லா கோரில தரப்பு ஒன் அண்ட் ஆஃப் கேஜ் தரப்பு ஐட்டிஞ்சி சூடத்தை கபாப் కబాబ్ ఏమైనా మగలికి అలా తినిపాలి బొక్క బేలే పట్టమటం అనుకువే బొక్క నిక్ బిర్యానీ తమ్ము తిప్పు కొంచెం పరాత తాగుండు ఏం లేదు చదివేది చదివి బిర్యానీ తుప్పియా ఫ్రై అవును ಎಕಡೆ ಈಡಿ ಕಂಟಿನ್ಯೂ ಮಲ್ತೀಜಿ ಮಾತ ಮಲ್ತಾ ಬೊಕ್ಕ ಹರಿಬರಿಯು ಹರಿಬರಿ ಬಚ್ಚಿ ಬಚ್ಚಿಂಡು ಅಂಚಾದ ವೀಡಿಯೋ ಮಲ್ತೀಜಿ ಕಬಾಬ್ ಒಂಚೂರು ನಾಲ್ಕು ಫ್ರೈ ಮಂತೆ ಬೊಕ್ಕ ವನಸ್ಮಾಂತ ಒಂದು ಜಲಕ್ಕಿಯಾ ಇತ್ತೆ ಒಂಚೂರು ಫ್ರೈ ಮೊದಲೇ ಅರೆ ಗ್ರೂ ಬೊಕ್ಕಂಕ ಬಾಳೆ ಬಿರಿಯಾನಿ ಅಂತ ಬೆಚ್ಚ ಮಲ್ಕೊಡು ಗಂಟೆ ಇನ್ನು ಮಾವ ಮಂತ್ ರೆಡಿ ಮಂತ ವನಸ್ಮಂತ ಫುಲ್ಲೋಡುಗೋಡು ಅಲ್ಲಿ ಕೊಚ್ಚಿ ಬನ್ನೋದು ಕಂಬಳೋಪಿನ ಕಂಬ ನಾನು ಈ ವಿಡಿಯೋ ತೂಪವೆ ಈ ಇಚಿಂದ ತೂಕ ನೆಕ್ಸ್ಟ್ ಅಂಚ ಮೊಕ್ಕ ಮಸ್ತ್ ಬೇದ ಉಂಟು ಕ್ಲೀನಿಂಗ್ ಉಂಟು ಬಾಜನ ಭಾಜ ಕ್ಲೀನ್ ಮಾಡ್ತಾರದು ಎಕ್ಕೆರೆ ಮಾಡಿಕೊಂಡು ಅಂಚ ಬಾಲ್ಯದ ವನಸ್ ನೆಕ್ಸ್ಟ್ গলা ববনা বিতে বিচ বিচ ইংলিটা বিচক পোনদুলা নিচে পড়ো ইরি নি চান্ডিয়া পরতে গবু আর বিচড় মামা ভরছে কেন রে গুগবা না রে নেন কেন রে লাগুগবা আং নাदिक आदिकाক একলা গutta ওরা চা গুগবা চা ওকাম ওইতে ওন্দলা পনলা আচ্ছা তোরনি আঙ্গি মাঝে ஸ்ே உள்ள ட்ரெஸ் டே உள்ளே ட்ரெஸ் டே உள்ள நெட்டை பத்திரவரே என்ன ப்ளாக் அந்த ஆகட

மக்கள பிதை அல்பா இல்ல ஜோக்ள போதை பாத்தி எோடி மீலேட்ட போச்சு அஞ்சு முட்ட போச்சு மீலே கடல் தூளி மீது தோசும் கடல் மஸ்தான் எப்படி தோசு ஜாத்தோ மண்ணு தோஜனும் இது பண்ணி மஞ்சள் பொய்ய தோச்சு எப்ப முட்டா நீரே தோசுண்டு எக்கப்புனா எது மீலே அஞ்சு முட்டை போச்சு எந்த இட முட்டா நீரே போயது

basar var onun yer, yani inç ara var kujine var, aslada basar onun yer. Babiş bilem ağanç yapayım e olha para panré babá é para pagar பல் ஏ ஏ சேரே சிறோருண்டு பத்தலை பாலேன சர ஜோருண்டு பத்தலை பாலேன சிறை மஸ்து மண்ட வந்து ஒன் இன்ச்சுக்கு அந்த பாலை எல்லாம் எங்க கோடிகளா ஃபுல்லாக உள்ளிருக்கோம் போடும் மஸ்தான் சிறை கோடி கேலாம் ரட்டு சளி கால் கே போடுது இதுல தூரம் வத்து இது தாதலாமா சொல்லுது கோடி கே போடுது எங்க நீர் பண்ண பாரி போடுது பீச்சில் பாரி போடிக்கு எங்க கோடி கலாம சேர உண்டாது அவர்கள் என்றும் போன்ற சாதிகள் பத்தின அதிகம் கொடுத்ததும் கொண்டால் கோடி சன்செட் మొక్కలియమట్టు ఉండేరు లోటి ఆప 날이 너무 좋았어. 그냥 모두 좋았어. 널 만나서 모든 게다 잠에서 깨어나서 휴대폰을 먼저 보고, 잠만이 변했다는가? 세상에서, 제일 행복한 순간 널 만나고 매